அம்மா செய்ய போறீங்க
நாங்கள் பனங்கிழங்கு ஒடியல் மா
Odiyal Puttu.
ஒடியல் மாவில் ஒடியல் புட்டு அவிக்க போகிறோம்.
சரிங்க.
அப்போ அது சிலரோ வார ரெண்டு நாளையே சாப்பிட்டுனோம்னா வேண்ட வருத்தம்
கலரோ ஆறதுக்கு நல்ல தரம்.
பனங்கு சாமான். அப்போ அது கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு அவிக்கிறது.
ஓ, இது என்ன புளிஞ்ச பூவோ உடன் பூவோ?
புளிஞ்ச பூ போட்டால் அது ஒரு டேஸ்ட்டோ ஏதோ கும்மியாமல் நல்லா இருக்கும்.
புளியாம இருக்கு, அதால புளிஞ்ச பூ தான் போடுறது.
போட்டு அவிக்கிறது.
இது புது ஒடியல் மாண்டபடியா வெள்ளையா கிடக்கு, இப்படியே குழைக்கலாம்.
வெள்ளையாக கிடக்கு. கொஞ்சம் உப்பு தண்ணி அதுக்களவா
உப்பும் கொஞ்சம் போட்டு
குழைக்கணும்.
சுடு தண்ணியா பச்சை தண்ணியா?
பச்சை தண்ணி பச்சை தண்ணி கொஞ்ச நேரம் உருட்டி உருட்டி குழைக்கணும்.
பச்சை தண்ணியை தான் குழைக்கணும். கையாலேயே
சரியான பசையாக எங்கடமா இப்படி என்ன தெரியல.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைக்கணுமே.
கொஞ்சம் கொஞ்சம் விட்டால் பேர்ந்தது கூடினா தெரியாது.
தண்ணி தண்ணி கூடினா கட்டி கட்டியாக வந்துடும்.
அப்போ அப்போ தொளிச்சு உருட்டி உருட்டி அது குழைக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு தெளிச்சு இதை போட்டு சின்ன பிள்ளைகளையும் குழைச்சி போடுவேன். பச்சை தண்ணியில் கொஞ்சம் தேங்காய் பூ பையன் சுடாது.
கொஞ்சம் காய் கத்தரிக்காய் பைத்தங்காய்
பைத்தங்காய், கத்தரிக்காய், வெங்காயம் இதையும் வேணுமெண்டா போடலாம்.
வெங்காயம்.
இப்போ இது மூன்றும் போட போகிறோம்.
ஓ
கொஞ்சம் உப்பு, மிளகாய், பச்சை மிளகாயும் போடலாம்.
வெங்காயம்
அது உரைப்புகளை பொறுத்து நீங்கள் போடுறத போடுங்க. இப்போ போடுற மரக்கறிக்கு உப்பு
ஒரு சொட்டு அளவா காய்க்கு அளவா
மாவுக்கு முதல் போட்டாச்சு. என்ன
மா தர கரைச்சி விட்டது.
தண்ணியாக விட்டது.
பைத்தங்காய் வெங்காயம் வெங்காயம்
அதுவும் அம்மா அவ்வளோ சென்னைக்கு போட்டுலாம்.
ம் பண்ண
அம்மா எல்லா வேலையும் செய்வா. நானும் அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பழகிக்கிறேன்.
நீத்து பெட்டியில் போட்டு கொண்டு போய் அவிப்போம்.
போட்டு போட்டு தான் நல்லா.
புட்டு அவிஞ்சிட்டுதா?
அவிஞ்சு போச்சுது. இன்னும் இறக்குவோம். நடுக்க கிடக்கு நடுக்க கிடக்க கிடந்தால் களி போன வரும்.
சரி, எடுத்து பார்ப்போம். ம், என்னண்டா அவிஞ்சது பார்ப்பீங்க?
அது தண்ணிலேயே சோர்ந்து போச்சு. நேரம் தெரியும்.
ஓ, சேர்த்து அப்படியே
வெத்து தண்ணி உப்பும் நல்லா அவிஞ்சு போச்சு.
நல்ல வெள்ளை புட்டு என்ன இப்படியே சாப்பிடலாமே.
ஒடியல் புட்டு புது ஒடியல் இப்படியே சாப்பிடலாம். கறியை விட்டு
வாசமா
சிலர் சம்பளோட சாப்பிட்டு கறியை சோத்துக்கையும் போட்டு வச்சு கறியோட சாப்பிடலாம். ரெண்டு மீனையும் போட்டு அவிச்சு போட்டு சும்மா சாப்பிடலாம்.
போட்டு.
நெத்தலி போட்டு.
நான் முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். நான் ஒடியல் போட்டு வீடியோ. அது பழைய மாவை தண்ணிக்க ஊற வச்சு புளிஞ்சு மரக்கறி போட்டு அவிச்சது. இது புது மாண்டபடியாக தண்ணியை தெளித்து குழச்சி சும்மா புட்டுகளை அவிக்கிற மாதிரி அவிச்சிருக்கு.
மரக்கறி கூடி போச்சுது, அதில் அப்படியே சேர்ந்து போய் நிற்கிது.
கறி கூடினாலும் நல்லது தானே.
நான் அவிச்ச ஒடிய போட்டு சா ஒடிய போட்டு சாப்பிடுவோம் வந்து.
ஒடியல் மரக்கறியோட சுட சுட நல்லா
அப்போ அப்போ நல்லா இருக்கும்னு சாப்பிட்றோம். ஆனால் ஒடிய புட்டுகள் காய போட்டு அவிச்சு சாப்பிட்டால் டேஸ்ட்டுகள்.
நல்லா இருக்கும். என்னென்ன எல்லாம் இந்த ஒடியல்
ச சிலர் போகாத வயிற்றாலும் போகாத வருத்தம் உடம்புக்கு உற்சாகத்துக்கு பனம் பனஞ்சாப்பாடு எதை சாப்பிட்டாலும் உடம்புக்கு கேடு இல்லை.
எல்லா வித ம்
அப்போது ஒடிய போட்டு சாப்பிடணுன்ற ஒடியல் கிடைச்ச காலத்தில் வாங்கி செய்கிறோம்.
அதுவும் சாப்பிட்டு பாருங்கோ.
எல்லாரும் சாப்பிடுங்க.
அவன் அவன் தண்டை கையால் புட்டை வச்சு சாப்பிட்றா. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வணக்கம்.